தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சற்று முன் விலகினார். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சற்று முன் விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தார் நடிகர் விஜய். கடந்த அக்டோபர் மாதம் கட்சியின் முதல் மாநில மாநாட்டை நடத்தினார். அதற்கு பின்பு கட்சி பொறுப்பாளர்களை நியமித்து வருகிறார். கட்சி பொறுப்பாளர்கள் நியமனத்தில் பணம் வாங்கப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டது. நகர தலைவர் பதவிக்கு 20 லட்சம் ரூபாய் வரை பணம் வசூலிக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டது. மாவட்ட செயலாளர்கள் பதவிக்கு 50 லட்சம் ரூபாய் வரை பணம் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் இதை விஜய் கண்டுகொள்ளாமல் இருந்தார். வைஷ்ணவி என்ற ஒரு பெண் தலைவர் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை கூறி வந்தார். பொதுச் செயலாளரை சந்திக்க முயற்சித்தார். ஆனால் அவருக்கு கீழ் உள்ளவர்கள் பொதுச் செயலாளரை சந்திக்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் வைஷ்ணவி சற்று முன் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகியுள்ளார். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை பலமுறை சந்திக்க முயற்சி செய்ததாகவும் ஆனால் சந்திக்க விடாமல் தடுத்து விட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பூத் கமிட்டி மாநாட்டுக்கு கூட தன்னை அழைக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக வெற்றி கழக நிர்வாக குழு மீது சராமரியாக குற்றச்சாட்டுகள் கூறி வந்த வைஷ்ணவி சற்று முன் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகியுள்ளார். இது நடிகர் விஜய்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.